அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கேரளா பாலக்காடு வடக்கஞ்சேரி பக்கத்தில் கிழக்கஞ்சேரி காமாட்சி அம்மன் கோவிலிருந்து உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் ஆவணி மாதம் வருகின்ற சுப முகூர்த்த நாட்கள். ஆவணி மாதத்தில் ஆகஸ்ட்டு இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தொம்பது, அப்புறம் செப்டம்பர் நாலு, ஐந்து, பதினொன்று, பதினாலு இந்த நாட்கள் வந்து ஆவணி மாதத்தில் வர்ற சுப முகூர்த்த நாட்கள். இந்த நாட்களில் விவாகம், கல்யாணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுபகாரியங்களை தாராளமாக பண்ணலாம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் காமாட்சி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம்.